Hi friends, welcome to Lavanya great information channel. Friends, நீங்கள் வீடியோ முதல் முறையாக பார்க்கறது தான் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இன்றைய காலகட்டத்தில் வருமானம் வந்து பத்தாமல் நிறைய நம்ம வந்து கட்டுறது வந்து இஎம்ஐன்னு ஒன்று சொல்லலாம். இது வந்து இஎம்ஐ வந்து டிஃபர் ஆகும். ஒன்று வந்து வாகனத்துக்காக நம்ம இஎம்ஐ கட்டலாம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்காக வந்து இஎம்ஐ கட்டலாம். அந்த மாதிரி இஎம்ஐன்றது வந்து வரையறுக்க முடியாத ஒன்றா வந்து போயிட்டே இருக்குது. ஒன்று ஒன்றுத்துக்கும் எல்லாம் எதுக்கு எடுத்தால் இப்போ வந்து ஃபர்னிச்சர்ஸ் ப பர்ச்சேஸ் பண்ணுறது கூட இஎம்ஐ வந்துடுச்சு. இப்போ ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணுறது கூட இஎம் அந்த மாதிரி இப்போ எல்லாத்துக்குமே வந்து இஎம்ஐ வந்துடுறதால இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு பேங்க்கில் வந்து நீங்கள் வந்து ஒரு லோன் போடுறீங்க. அதாவது இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து நீங்கள் வந்து இப்போ ஒரு ஹவுசிங் லோன் வந்து போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து ஹவுசிங் லோன் வந்து போடுறீங்க. நீங்கள் போட்டு என்ன பண்ணுறீங்கன்னா அது ஒரு லிமிட்டட் இருக்குது. ஒரு இருபது வருஷம் இல்லைன்னா ஒரு பத்து வருஷம் இல்லை அஞ்சு வருஷம் உங்களால் எவ்வளோ கட்ட முடியுமோ அவ்வளோத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்கன்னா இத்தனை வருஷத்துக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இஎம்ஐ வந்து போடுவீங்க. சப்போஸ் வந்து நீங்கள் இஎம்ஐ வந்து அந்த இருபது வருஷம் கட்ட முடியாமல் நீங்கள் வந்து இறந்து போயிட்டிங்கன்னா அதோடைய லோன் அமௌண்ட்டை வந்து யார் கட்டணும், அதோ அதுக்கப்புறமேட்டுக்கு என்ன ப்ராசஸ் நடக்கும் அப்படின்றத பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இஎம்ஐயில் நீங்கள் வந்து ஒரு இஎம்ஐயில் வந்து ப்ராசஸில் இருக்கும்போது நீங்கள் வந்து மரணம் அடைஞ்சிட்டிங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஏதாச்சும் இன்சூரன்ஸ் ஏதாச்சும் போட்டு வச்சுருந்தீங்கன்னா இன்சூரன்ஸ் மூலிமா கிளைம் பண்ணி அந்த அமௌண்ட்டை வந்து பேர் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நாமினியாக நீங்கள் யார் பேரை வந்து போட்டு நீங்கள் யூஸ் பண்ணி லோன் வாங்குறீங்களோ, ஸோ நீங்கள் இறந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து அவங்கள தான் வந்து லோன் அமௌண்ட் கேட்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ நீங்கள் ஒரு கார் வந்து கார் லோன் வாங்குறீங்க அப்படின்னும் போது வந்து பார்த்திங்கன்னா கார் லோனு கண்டிப்பாக வந்து நம்ம இன்சூரன்ஸ் போட்டு வச்சுருப்போம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இன்சூரன்ஸில் வந்து ரெண்டு இன்சூரன்ஸ் இருக்குது. ஒன்று வந்து டேர்ம் இன்சூரன்ஸ்னு சொல்லிட்டு இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸட் இன்சூரன்ஸ்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. இந்த ஃபிக்ஸட் இன்சூரன்ஸுக்கு வந்து யாருமே வந்து நம்ம நாமினியாக வந்து இருக்கணும்னு அவசியம் இல்லை. நாமினியே கேட்காம கூட அவங்க வந்து அதை வந்து ஈடுகட்ட ஈடு கட்டிக்கலாம். அதாவது வந்து டேர்ம் இன்சூரன்ஸ் போட்டிருந்தால் கண்டிப்பாக வந்து யார் நாமினியாக போட்டாங்களோ, அதாவது அவங்க வீட்டில் இருக்கிறவங்கள தான் கண்டிப்பாக வந்து கேட்பாங்க. மேக்ஸிமம் வந்து இப்போ நான் ஏதாச்சும் ஒன்று வாங்கினா கண்டிப்பாக எங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள தான் நான் வந்து நாமினியாக போடுவேன். நான் இறந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள தான் வந்து கார் லோன் எடுத்ததை ஆஃபீஸர் வந்து கேட்பாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள தான் கண்டிப்பாக வந்து பொறுப்பாவாங்க. அவங்க தான் வந்து அந்த லோனை வந்து இன்சூரன்ஸை கிளைம் பண்ணி அவங்கக்கிட்ட தர முடியும். சப்போஸ் இன்சூரன்ஸ் எதுவுமே போடலை அப்படி இல்லைனா அப்படி இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க தான் வந்து அதுக்கு வந்து முழு பொறுப்பு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து இஎம்ஐ வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் இஎம்ஐ எடுத்தாங்கன்னா நம்ம வந்து க ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம ஃபுல்ஃபில் பண்ணலன்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கிறவங்கள தான் வந்து அதை பாதிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த இஎம்ஐ விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா பேங்க்கு வந்து சட்ட ரீதியாக எந்த முடிவு எடுக்கவும் வந்து தயார் நிலையில் இருப்பாங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு லோன் வாங்க போகும்போது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சைனாச்சும் நம்ம போடுவோம். அதெல்லாம் எதுக்குன்னு நம்ம படிக்கிறது கூட நம்ம டைம் இருக்காது. ஆனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படி வந்து பேங்க் வந்து நம்மளுக்கு லோன் கொடுக்கும். அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் படிக்கிறதுக்கு நம்மளுக்கு டைம் கூட இருக்காது. ஏன்னா அவ்வளோ சைன் போடணுன்றதால நம்ம வந்து டக்கு டக்கு டக்குன்னு நம்ம லோன் கிடைக்கணுன்ற அவசரத்தை நம்ம பாட்டுன்னு போட்டுருவோம் நம்ம. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயத்தில் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதாவது உங்களால் கட்ட முடிஞ்ச அளவுக்கு வந்து லோன் வாங்கிக்கோங்க. உங்களால் கட்ட முடியலன்னா நீங்கள் வந்து லோன் வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய வருமானத்துக்கு ஏற்ற மாதிரியும் உங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரியும் வந்து லோன் பெற்று வளமுடன் வாழ வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.